தரமான நாட்டுக்கோழி விருந்து, அதுவும் விறகடுப்புல நம்ம ஊர் கொங்கு ஸ்டைலில் சாப்பிடணுமா? அப்போ உடனே விசிட் பண்ணுங்க நம்ம கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டி கிட்ட லொக்கேட் ஆயிருக்க தோட்டத்து வறுவலுக்கு. இந்த கடையோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு தரமான நாட்டுக்கோழியை இவங்களே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற டைப்பில் இவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. நான் இவங்கள்ட்ட என்னெல்லாம் வாங்கியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுக்கோழி சிந்தாமணி, நாட்டுக்கோழி பள்ளிபாளையம், நாட்டுக்கோழி காட்டு வறுவல், நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல், இது எல்லாமே வாங்கியிருந்தோம். நல்ல சூடான சாதத்தை அந்த இலையை குளிப்பாட்டி அந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட் வைஸ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ உணர்த்தியாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. கூடவே அந்த சிந்தாமணி சிக்கனையும் அந்த பள்ளிபாளையம் சிக்கனையும் சாப்பிட்டேங்க. நம்ம வீட்டிலலாம் செஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே ட்ரை பண்ண ஆசாரி வறுவல், காட்டு வறுவல் இதுவுமே நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த தாளிச்ச தயிர் வாங்கி அதையும் ஊற்றி சாப்பிட்ருந்தேன். இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபைனல் டச்சாக இவங்களோட தேங்காய் பால் வாங்கியிருந்தேங்க. அது இங்கே கண்டிப்பாக மஸ்ட் ட்ரைங்க. நாங்கள் ஒரு சண்டே போயிருந்தேங்க. செம க்ரௌடாக இருந்துச்சு. அதுவும் ஃபேமிலியாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாகவும் வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மினிமம் ஒன் கேஜி உங்கள்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ப்ரீ புக் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தரமான நாட்டுக்கோழி விருந்து சாப்பிடணும் அப்படின்னா உடனே இந்த தோட்டத்து வறுவலுக்கு ஒரு விசிட்டை போடுங்க. அப்படியே மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வா மச்சான் தோட்டத்து வறுவல் போகலான்னு கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள்.